Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் நம்மளுடைய அலுவலகத்திலிருந்து தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். பொதுவாகவே எப்பயுமே என் வாழ்க்கையில் இந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நிறைய நேரங்களில் உதவி செஞ்சுருக்கு. அது மாற்று கருத்தே இல்லை. இது ஒரு சின்ன வீடியோ தான், நான் இருந்தாலும் எனக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை நான் சொல்லிடுறேன். நான் என்னுடைய வீட்டில் இருந்து கிளம்புறேங்க. இன்றைக்கி தான் இப்போ நடந்த விஷயந்தான், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது, நான் யாரை சந்திக்க போகிறேன், யார் எனக்கு தொலைபேசி மூலியமாக முதல்ல கால் பண்ண போகிறாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான தகவல்களுமே அந்த பிரசன்னத்தில் தெரிஞ்சிடும். சரி, எப்பயுமே பார்க்குற பிரசன்னம் தானே, சரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் வந்தேன். வந்த உடனே நான் பார்த்த பிரசனம் எனக்கு மனதில் டக்குன்னு நிற்கல. மறுபடியும் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு பார்க்குறேன். பிரசன்னம் பார்த்தோன்னே நம்ம இன்றைக்கி அலுவலகத்துக்கு போகிறோம். அலுவலகத்தில் நம்மளுக்கு துணையாக சில நண்பர்கள் இன்றைக்கி வரமாட்டாங்க, நல்லா தெரியுது. ரெண்டாவது, இன்றைக்கி அலுவலகத்துக்கு ஒருத்தர் வருவார், வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குவார், அவர் வந்து கத்தி பேசுவார், ஐயான்னு கத்துவார் அப்படின்னு பிரசனம் சொல்லுச்சு. சரி சரி நம்ம போய் பார்ப்போம். அப்புறம் என்னுடைய நண்பர் சதீஷ் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணிவிட்டு, இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் கடையில் வேலை இருக்குது, என்னால் இன்றைக்கி வர முடியாதுங்கய்யா, வேணா நான் வரட்டுமான்னு கேட்குறாரு. எனக்கு முன்னாடி கேஸ் வண்டி போய்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக அவரால் வர முடியாது, அவர் வரக்கூடிய ஒரு சூழலையும் இல்லை, அவர் ரொம்ப அவசரமாக தன்னுடைய வேலையை செய்ய போகிறாருன்ட்டு எனக்கு ஆப்போசிட்டில் கூடிய கேஸ் வண்டி சொல்லுது. சரி, அதையும் நான் கேட்டுக்கிட்டேன். கேட்டுட்டு நான் அலுவலகத்துக்கு வந்துட்டேன். வந்த உடனே சரி கை கால் மூஞ்சி கழுவிக்கலாம், கையும் காலையும் கழுவிக்கலான்னு பாத்ரூம்குள்ளே போயிட்டு கையை காலை கழுவிட்டு அரைக்கட்டை ஓப்பன் பண்ணக்கூட இல்லைங்க. சரிங்களா, ஓப்பன் பண்ணக்கூட இல்லை. ஒரு சவுண்டு, ஐயா அப்படின்ட்டு பார்த்தா ஒரு அன்பர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், ஐயா கதிரேசன் ஐயாவுடைய பக்தர். அவர் வந்து, ஐயா உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க தான் வந்திருக்கேன் அப்படின்றார். அப்போ பாருங்கள், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ அந்த வீடியோ அவர் கூட பார்க்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்படியெல்லாம் நடக்குது. அப்புறம் நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போகும்போது ஒரு நிமித்தத்தை பார்த்தேங்க. நிமித்தம்னு சொல்கிறது நம்மளுக்கு இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் நம்மளை சார்ந்து இயங்க போகுது அப்படின்னு ஒரு க்ளூ தான்.
எனக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பூவை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கார். பூவை கொட்டிக்கிட்டு இருக்கார். எங்கே? டிச்சியில் கொட்டிக்கிட்டு இருக்கார். பழைய பூவுகளை டிச்சியில் கொட்டிட்டு இருக்கார். அப்போது என்னடா இது நல்ல சகுனமாக இல்லையே அப்படின்னு அது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு, இன்னைக்கு ஒரு இறப்பு நடந்துருச்சுன்னு அதுக்கு நான் போக போகிறேன் அப்படின்றார். சரி, அந்த இறப்பு நடந்துச்சு போக போகிறேன்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ஃபோனை கட் பண்ண ஒருத்தர் இரும்பிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கார், ரோடை கிராஸ் பண்ணி ஒரு போர்வை மாதிரி போத்திட்டு. அப்போ அந்த நண்பருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இன்னைக்கு நீங்கள் அந்த இறப்புக்கு போகாதீங்க, போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களுக்கு அந்த இறப்புக்கு போனால் உங்கள் உடல் உபாதைகள் பிரச்சனை அதிகமாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அற்புத மகான் கதிரேசனையா அவர்களுடைய தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் அவர் மூலியமாக அந்த கற்றுக்கிட்ட அந்த பிரசனம், என்னுடைய சில குருமார்கள் எனக்கு பண்ணக்கூடிய அந்த ஆசீர்வாதம். பின்னாடி ஒருத்தர் இருக்கார் பாருங்க, பாபா, அவர் 2016 என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கார். மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. தினம்தோறும் ஒரு அற்புதமான செயலுங்க. யார் வரப்போறா, யார் பேச போறா, யாரு கூட பழக போறோம், யார் எனக்கு ஃபோன் பண்ண போறா, என்ன பிரச்சனையோடு வர போறாங்க எல்லாம் தெரியும். சொல்றாங்க, எல்லாம் அவங்க போட்ட பிச்சை தான். நான் ஏன் இப்போ சொல்றேன்னா, தினம் தினம் நடக்கக்கூடிய தகவல்களை இனிமேல் உங்க கூட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு வீடியோவை போட போறேன். அது மட்டும் இல்லாமல் நடந்த அற்புதங்களை பற்றியும் நான் போட போறேன். அப்போது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்ன, வேலையில் எனக்கு இன்னைக்கு எனக்கு வந்த 3 கால் 3 பேரை இன்னைக்கு நான் சந்திச்சிருக்கேன். அப்போது இந்த வீடியோ பார்க்குற 3 பேருக்கும் இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வேலை பளு ஜாஸ்தியாக இருக்குது, வேலை ஜாஸ்தியாக இருக்குன்னு யாராவது பேசுவாங்க, இல்லை நீங்களா நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நம்பர் 1, சரியா? ரெண்டாவது, டெத்து சம்மந்தப்பட்ட விஷயம், கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டு, யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் ஃபோன்லேயோ யார்கிட்டயோ பேசுனாவோ நீங்கள் ரோட்டுக்கு போகும்போதோ கண்டிப்பாக இன்னைக்கு கண்ணில் பிரதானமாக படும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இது படுறதுக்கான வாய்ப்பு 90% இருக்குது. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி 10% இருக்குது. அப்புறம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது குப்பை அள்ளிட்டு குப்பை வந்து இப்படி மேலே இப்படி மூட்டை மாதிரி வச்சுட்டு போகிறவங்கள கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. ரெண்டாவது, இன்றைக்கி தயிர் சாதம், எலுமிச்சப்பழ சாதம், தயிர் சாதம், எலுமிச்சப்பழ சாதம், இன்றைக்கி ஊறுகாவை நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. புரியுதுங்களா? ஊறுகாவை நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. இன்னைக்கு யாருக்கிட்டையாவது தெரியாமல் நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்கன்னா அவங்க சதா அவங்களுடைய பிரச்சனைகளை கொட்டு கொட்டுன்னு உங்கள் மேலே கொட்டி தீர்த்துருவாங்க. இது இன்னைக்கு நடக்குதான்னு பார்த்துட்டு எனக்கு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எனக்கு நிறைய விஷயங்களை பேசணும்னு ஆசை. நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எனக்கு இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்த குருமார்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கிறோம். வணக்கம்.